ஏங்க அப்படின்ற வார்த்தையினாலேயே இப்போ ஒருத்தர் பயங்கர ட்ரெண்ட் ஆயிட்டாரு. என்னமோ சொல்றாங்க, கூட இருக்க யாரையோ கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்ற மாதிரி. என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஆமாங்க, Koomapatty Thangapandi இவரை பத்தி சொல்லணும்னா தன்னுடைய ஊருடைய பெருமையை ஜாலியா ஃபன்னான மேனர்ல கோமாளித்தனமா ஏங்க அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோக்கள்லாம் பதிவிட்டிருக்காரு. ஒரு வருஷமா கண்டினியூஸா வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்க அவருடைய பேரு பயங்கரமா ரீச் ஆகுது. அதுக்கப்புறம் போக போக அவருக்குன்னு தனியான ஐடென்டிட்டியே உருவாயிடுச்சுன்னு சொல்லலாம். தன்னோட சொந்த முயற்சினால ஊர் சம்பந்தமா வீடியோ போட்டனால அவங்க ஊரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாவே அங்கீகரிக்கப்படுது. அதை விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அவங்க ஊர்ல வந்து தூர்வாராம கடந்த டேமுக்கு 10 கோடி செலவுல வந்துட்டு கவர்மெண்ட்ல இருந்தே இப்ப தூர்வாரதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் ஒரு ஆளால பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய கோமாளித்தனம் அப்படின்றத தாண்டி புத்தகங்கள் படிக்கிறது, எனக்கு மேய்ச்சல் பிடிக்கும்னு சொல்றது, தன்னுடைய நேட்டிவிட்டி, அப்புறம் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கிறதுன்னு எல்லாமே தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. இவரை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல ரீல்ஸ் பண்ற ஃபேமான பசங்க எல்லாருக்குமே ஒரு லைஃப் பார்ட்னர் செட் பண்ற மாதிரி ஒரு ஷோ போயிட்டு இருக்கு விஜய் டிவில. ஸோ அந்த ஷோல இவர் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி பண்ணும்பொழுது கூட இருக்கக்கூடிய சாந்தினி அந்த பொண்ணோட பாத்தீங்கன்னா கரெக்டா சூரிய வம்சம் படத்துல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் நைட் சாங்குக்கெல்லாம் ஆடி பயங்கர வைரலா இருப்பாங்க. அது போக நிறைய இன்டர்வியூஸும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நல்லா பேசும்போது உங்க ரிலேஷன்ஷிப் என்ன, என்னதான் அடுத்து அப்படின்னு கேட்டா கல்யாணம் பண்ணிக்கணும், அதெல்லாம் நல்லா தான் இருக்கு, இருந்தாலும் ஆரம்பத்துல அக்கான்லாம் கூட சொன்னேன், ஆனா அது அப்படி கிடையாது, எனக்கு இவங்க மேல தனி பாசம் இருக்கு. உண்மையை சொல்லணும்னா இது எல்லாமே ஒரு ரியாலிட்டி செக் மாதிரி வச்சுக்கலாம், வேணான்னு சொல்ல முடியாது, வேணும்னு இல்ல அப்படின்ற மாதிரி பேசிட்டு ஒரு மாதிரி குதர்க்கமாவே அவர் உளறிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரத்துல எனக்கு சாந்தினிலாம் பக்கத்திலேயே நிக்க முடியாது, அவங்க ஆர்டிஸ்ட், நான் சாமானியன் ஒருத்தன், சோ என்னோட லைஃப் அப்படின்றது வேற, அவங்களுடைய லைஃப் அப்படின்றது வேற, ரெண்டு பேரும் சேர்றது கஷ்டம்னு பேச உடனே சாந்தினி சொல்றாங்க, அப்படியெல்லாம் கிடையாது, தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பேசாத, மக்கள் தப்பா புரிஞ்சுக்குவாங்க, நம்ம ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றத மத்தவங்க கிட்ட சொல்லி புரிய வேணும் போது நல்ல ஒரு குரு, எனக்கு எப்படி ஆக்ட் பண்றது, எனக்குன்னு என்ன தேவை அப்படின்றத சாந்தினி நல்லாவே சொல்லி கொடுத்தாங்க. அதையும் தாண்டி தங்கமான குணம், ரொம்ப நல்லவங்க அப்படின்லாம் பேச இவரை பத்தியும் நிறைய பெருமையான விஷயங்கள், நல்ல ஒரு ஸ்போர்ட்டிவான ஆளு, ஒரு ஊருக்குன்னே ஐடென்டிட்டி கொடுத்திருக்காருன்னு ரெண்டு பேருடைய நட்பை பத்தி பேசியிருப்பாங்க. அதையும் தாண்டி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிறது ஒரு நல்ல தொழில் ரீதியான உறவு. ஏன்னா ரீல்ஸ் மட்டும் பண்ணிட்டு ஜாலியா வைப் பண்ற பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாரையும் தனியா கூட்டிட்டு வந்து இவங்கள ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள கொண்டு வந்தா எப்படி இருக்கும், ரெஸ்பான்சிபிளா மாத்தினா எப்படி இருக்கும்ன்றது தான் ஷோ. நான் ஒரு மென்டார் மாதிரி வச்சுக்கலாம், இவரை வந்து கைட் பண்றேன்னு எடுத்துக்கலாம், அவ்வளவுதான் எங்களுக்குள்ள போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கூமாப்பட்டி தங்கப்பாண்டிய பத்தி சாந்தினி சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்க பாண்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.